Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நம்ம பாண்டியன் குமாரை மீனாவையும் ராஜியையும் கடத்தின அந்த விஷயத்துக்காக நிறைய போட்டு அடிச்சிடுறாரு எல்லாரும் முன்னாடியும். இது அவருக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது. அதனால பாண்டியன் மேலே இருக்கிற கோவத்தில் அரசியை கடத்தி வச்சிடுறாரு. கடத்தி வச்சதோட மட்டும் இல்லாமல் என்னோட தங்கச்சியை அவங்க பையன் கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணி என் குடும்பத்தை அசிங்கப்படுத்தினால, அதே மாதிரி அவரோட பொண்ணை கல்யாணம் பண்ணி அவங்க குடும்பத்தை நான் அசிங்கப்படுத்த போகிறேன், ஐ மீன் பழி வாங்க போகிறேன் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒருத்தர் மட்டும் வேணாண்டா, தேவையில்லாத வேலை பண்ணாத, அந்த பொண்ணு படிச்சுட்டு இருக்குது, உன் தங்கச்சி விரும்பி தான் போனா, ஆனால் இந்த பொண்ணு உன்னை விரும்பலைல்ல, தேவையில்லாத வேலை பண்ணாத, ஐ அமைதியாக விட்டுடு, நம்ம தான் கடத்தணும்னு கூட அவளுக்கு இன்னும் தெரியாது, இன்னும் கண்ணு கட்ட கூட நீ பிரிக்கலல்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போவே நான் போய் கண்ணு கட்ட பிரிக்கிறேன் அப்படின்னு குமார் பார்த்தீங்கன்னா அரசியோட கண்ணில் கட்டியிருந்த அந்த துணியை வந்து கழட்டி விட்டுட்டு, இங்கே பார், நான் உன் அப்பனை பழி வாங்குறதுக்காக உன் கழுத்தில் தாலி கட்ட போகிறேன், இனிமே நீ தான் என் பொண்டாட்டி, என் வீட்டில் தான் நீ இருக்க போகிற, எதிர்த்த வீட்டில் இருந்துட்டும் என்கிட்டையும் என் குடும்பத்துக்கிட்டேயும் பேசாமல் ராஜி எப்படி கஷ்டப்படுறாளோ அதே மாதிரி உங்கள் குடும்பம் உன்கிட்ட பேசாமையும் நீ உன் குடும்பத்துக்கூட பேசாமையும் கஷ்டப்படணும், இதுதான் உன் அப்பா உனக்கு நான் கொடுக்குற பதிலடி அப்படின்னு சொல்லி நம்ம அரசி கழுத்தில் நம்ம குமார் வந்து தாலி கட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பயங்கர ஷாக்கு. அவர் வந்து ஒளிச்சோ மறைச்சோ எதுவுமே பண்ணுறதில்ல, நேரடியாகவே போகிறாங்க. அரசி என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் ஓடி போகிறாங்க. அதாவது பாண்டியன் கிட்ட நில்லு அப்படின்னு சொல்லி, நீ இனிமேல் அந்த வீட்டுக்கு போகக்கூடாது, நீ ஏன் பொண்டாட்டி, அப்படி இல்லாட்டினா கதிரும் ராஜியும் ஒன்று சேர்ந்துருக்க விடமாட்டேன் அப்படின்னு ஏற்கனவே மிரட்டி வச்சது போல் நான் என்ன செய்வேன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அரசியும் வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, விரும்பி தான் அப்படின்னு பாண்டியன் நினச்சிக்கிட்டு அரசி மேலேயும் கோவப்படுறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.